السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين. قال النبي صلى الله عليه وسلم: قال الله تعالى: إذا ابتليت عبدي بحبيبتيه فصبر عوضته منهما الجنة، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நடவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும்பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் தக்குவா என்னும் இறையச்சத்தை எடுத்து நடப்பதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா மனிதனுக்கு செய்திருக்கிற ஏராளமான நியாமத்துகள், அவனுடைய நியாமத்துகள் எண்ணி முடிக்க முடியாதவை. மனிதனுடைய உடலுக்குள்ளே, உடலுக்கு வெளியே இருக்கக்கூடிய அவனுடைய அங்க அவயவங்கள், உடல் உறுப்புகள் ஆக பெரிய நியாமத்துகள். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே அதை பற்றி கேட்பான்: அலம் நஜஅல் லஹு ஐனைன் வலிசானம் வஷஃபத்தைன் வஹதைனாஹும் நஜ்தைன். இன்ன நாம் மனிதனுக்கு இரண்டு கண்களை கொடுக்கவில்லையா? நாவையும் இரண்டு உதடுகளையும் கொடுக்கவில்லையா? நேரான பாதை, தவறான பாதை, இரண்டு பாதைகளையும் நாம் அவனுக்கு காட்டி கொடுத்திருக்கிறோம். அவன் எதை தேர்ந்தெடுக்கிறான் என்பதை சிந்தித்துக் கொள்ள.
சரியான பாதையையா தவறான பாதையையா? அவனுக்கு கொடுத்த அங்க அவயங்கள் ஒவ்வொரு உறுப்பும் சரி, உடலுக்கு வெளியே இருப்பவையாக இருக்கட்டும், உள்ளுறுப்புகளாக இருக்கட்டும், அது அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையினால் வல்லமையினால் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதில் ஏதாவது கோளாறு ஏற்பட்டு விட்டால் அதற்கு நம்மால் எதை கொண்டும் ஈடு செய்ய முடியாது. பல லட்சங்கள் கோடிகள் செலவழித்தாலும் கூட அது போன்ற இயல்பான ஒரு அமைப்பை பெற முடியாது. அதில் ஆக முக்கியத்துவம் வாய்ந்ததுதான் அல்லாஹ் மனிதனுக்கு கொடுத்த இரண்டு கண்கள். இரண்டு கண்கள் ஆக முக்கியத்துவம் வாய்ந்த நியாமத்துகள். எல்லா நியாமத்துகளும் மிக உயர்ந்தவைதான் என்றாலும் கூட இந்த நியாமத்துகள் இருக்கிறதே, கண் பார்வை இழந்தவர்கள் எல்லா வகையிலும் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள். எனவேதான் சர்வதேச அளவிலே ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் மாதத்தினுடைய இரண்டாவது வியாழக்கிழமையை கண் பார்வை தினமாக கொண்டாடுகிறது. அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காகவும் அதை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியும் ஒவ்வொரு வருடத்தினுடைய அக்டோபர் மாதத்தினுடைய இரண்டாம் வியாழக்கிழமையை கண் பார்வை தினமாக கொண்டாடுகிறது என்று சொன்னால் அதனுடைய முக்கியத்துவத்தை இஸ்லாம் ஆரம்பம் முதற்கொண்டே வலியுறுத்தி இருக்கிறது. அல்லாஹ் தஆலா கண்ணை எப்படி படைத்திருக்கிறான் என்று சொன்னால், கண்ணுக்கு மேலே நெற்றி இருக்கிறது, நெற்றியினுடைய ஒரு உறுதியான எலும்பு இருக்கிறது. கண்ணுக்கு கீழாக அல்லாஹ் தஆலா கன்னத்தினுடைய எலும்பை கொடுத்திருக்கிறான். இரண்டு உறுதியான எலும்புகளுக்கு மத்தியில் தான் ஒரு பள்ளமான இடத்திலே அல்லாஹ் தஆலா கண்ணை வைத்து பாதுகாத்திருக்கிறான். மற்ற உறுப்புகள் சேதம் அடைந்தாலும் கூட அவ்வளவு சீக்கிரத்திலே கண்ணுக்கு ஆபத்து ஏற்படக்கூடாது என்கிற ரீதியில் தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான். இன்று விஞ்ஞானம் முன்னேறிவிட்டது, மருத்துவ விஞ்ஞானமும் முன்னேறிவிட்டது. அல்லாஹ்வுடைய கிருபையில கண்ணுக்கு சிறு பாதிப்பு என்றாலும் கூட உடனடியாக சிகிச்சை எடுத்துக் கொள்ளக்கூடிய பலவிதமான மருத்துவ விஞ்ஞானம் முன்னேறி இருக்கிற காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கான ஏற்பாடுகள் கண்ணுக்கென்றே தனியான சிறப்பு நிபுணர்கள் இன்று உருவாகி இருக்கிறார்கள். ஆனால் ஒரு காலம் இருந்தது, அந்த காலத்திலே இது மாதிரியான மருத்துவ விஞ்ஞானம் வளரவில்லை. கண்ணுக்கு மட்டுமல்ல, எந்த விதமான மருத்துவ விஞ்ஞானமும் இல்லாத காலத்தில் இருந்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம், அதற்கு முந்தைய காலம், சஹாபாக்களுடைய காலம், கண்ணுக்கு ஏதாவது கோளாறு என்று சொன்னால் கண் டாக்டரை போய் பார்க்க முடியாது. இப்பொழுது இருக்கக்கூடிய உயர்தரமான சோதனைகள், டெஸ்டுகள் அன்று கிடையாது. எனவேதான் நாம் சரித்திரத்திலே பார்க்கிறோம், பல சஹாபாக்கள் பார்வையை இழந்திருக்கிறார்கள். பல சஹாபாக்கள் பார்வை இழந்து வாழ்ந்திருக்கிறார்கள். ஆரம்பத்திலே பார்வையோடு இருந்த பல சஹாபாக்கள் தங்களுடைய கடைசி காலத்திலே பார்வை இழந்து விட்டார்கள். குறிப்பாக ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா உடைய தகப்பனார் அபூ குஹாஃபா ரலியல்லாஹு தஆலா, அதே போன்று கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா, அதே போன்று கத்தாதா இப்னு நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு, இது போன்ற பல சஹாபாக்கள், பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு, எல்லா விதத்திலும் மேன்மை தங்கிய உயர்தரமான சஹாபாக்கள், ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் தங்களுடைய கடைசி காலத்திலே பார்வையை இழந்திருக்கிறார்கள், பார்வை இல்லாமல் வாழ்ந்திருக்கிறார்கள். முஹத்திஸீன்களிலும் இமாம்களிலும் கூட பலருடைய பார்வை பறிபோயிருக்கிறது. பிரபலியமான முஹத்திஸ் இமாம் திர்மிதி ரஹ்மஹுல்லாஹ் சுனனு திர்மிதி என்று 6 ஹதீஸ் கிரந்தங்களிலே முக்கியத்துவம் வாய்ந்த ஹதீஸ் கிதாப் எழுதியவர்கள் இமாம் திர்மிதி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் தங்களுடைய கடைசி காலத்திலே பார்வை இழந்து வாழ்ந்தார்கள். முசன்னப் அப்துல் ரஸாக் என்கிற ஹதீஸ் கிரந்தத்தை தொகுத்த அப்துல் ரஸாக் ரஹிமஹுல்லாஹ் என்று ஏராளமான பெயர்களை சொல்லலாம். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் இறுதியில் தங்களுடைய பார்வையை இழந்து இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போற்றி புகழ்ந்த துவா செய்த சஹாபி அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹும்ம அல்லிம்ஹு தக்பீர் வஃபக்கிஹ்ஹு ஃபித்தீன் என்று துவா செய்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ் அவர்களுக்கு குர்ஆனுடைய விளக்கத்தை நிரப்பமாக கொடு என்று. ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், முஃபஸ்ஸிரீன்களுக்கெல்லாம் தலைவர் என்று போற்றப்படக்கூடிய அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களுக்கு குர்ஆனுடைய விளக்கம் வெகுவாக இருந்தது. இன்று வரையிலும் அவர்களுடைய குர்ஆனுடைய தஃசீர் பேசப்படுகிறது. ஆனாலும் கூட அவருடைய கடைசி காலத்திலே பார்வை இழந்து வாழ்ந்தார்கள். இது போன்ற ஒரு விஞ்ஞானம் இல்லை, மருத்துவம் வளரவில்லை. அப்படிப்பட்ட காலத்திலே வாழ்ந்தவர்கள் கடைசி நேரத்தில் தங்களுடைய பார்வையை இழந்து சிரமப்பட்டார்கள். எனவே நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை உணர்த்துவதற்காக சொன்னார்கள், கண் பார்வை என்பது அவ்வளவு சாதாரணமான நியாமத் அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொன்னதாக சொல்லுவார்கள் ஹதீஸுல் குதுசியிலே, இதபு தலைது பிஅப்தி, நான் என்னுடைய அடியானை சோதித்து, பி ஹபீபத்தைஹி, அவனுக்கு பிரியமான இரண்டை நான் எடுத்து சோதிக்கிறேன். பிரியமான இரண்டு என்று சொல்வார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதை அல்லாஹ் சொன்னதாக. இன்னொரு ஹதீஸிலே கரீமத்தைஹி, அவனுக்கு மிகவும் மகத்துவம் வாய்ந்த ஒரு பொருள், இரண்டு கண்களை எடுத்து நான் சோதிக்கிறேன். ஃபஸபர, அவன் சபுர் செய்து கொண்டால், பொறுமையாக இருந்து விட்டால், அவ்வல் மின்ஹுமால் ஜன்னா, அதற்கு பகரமாக நான் அவனுக்கு சுனத்தை கொடுக்கிறேன் என்றார்கள். அல்லாஹு தஆலா சொன்னதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இரண்டு கண்களை கொண்டு யார் சோதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் சுவனத்தை கொடுப்பான். அவர்கள் பொறுமையாக இருப்பார்களேயானால், சபுர் செய்து கொள்வார்களேயானால் சுவனத்தை கொடுக்கிறான் என்று சொன்னால் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய காலத்திலே, இறுதி காலத்திலே அவர்களுடைய பார்வை இழந்த பொழுது அழுது புலம்பவில்லை, பொறுமை செய்தார்கள், சபுர் செய்தார்கள். அல்லாஹ்விடத்திலே சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஐனைய, அல்லாஹ் தஆலா என்னுடைய கண்களில் இருந்து நூறகுமா அதனுடைய பிரகாசத்தை போக்கிவிட்டால், அல்லாஹ் என்னுடைய கண்களில் இருந்து பிரகாசத்தை போக்கிவிட்டான், என்னுடைய கண்ணுடைய பார்வையை ரப்பு இழக்க செய்து விட்டான். அப்படி இழக்க செய்து விட்டாலும் கூட லிசானி, என்னுடைய நாவிலேயும், என்னுடைய நாவில் அல்லாஹ் தஆலா முழுமையான நூரை கொடுத்திருக்கிறான். வ கல்பி லில் ஹுதா நூருன், என்னுடைய இதயத்திலே அல்லாஹ் நூரை கொடுத்திருக்கிறான். அந்த நூர் எனக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது, அந்த பிரகாசத்தை கொடுத்திருக்கிறான். அதே போன்று வ அக்லி ரக்கியுன், என்னுடைய சிந்தனை ஆற்றல் அறிவு மிக சுறுசுறுப்பாக இருக்கிறது. அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். பார்வை இழந்தார்கள், ஆனாலும் கூட அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். பார்வைதான் போனது, என்னுடைய அறிவு நன்றாக வேலை செய்கிறது, என்னுடைய நாவு நன்றாக வேலை செய்கிறது, என்னுடைய இதயம் நன்றாக வேலை செய்கிறது, என்னுடைய பேச்சிலே எந்த குளறுபடியும் இல்லை, என்னுடைய பேச்சு நன்றாக, என்னுடைய நாவு நன்றாக வேலை செய்கிறது, என்னுடைய வாயிலே அல்லாஹ் தஆலா வாளை போன்ற ஆயுதத்தை கொடுத்திருக்கிறான் என்று ரப்பை புகழ்ந்தார்கள். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்படிப்பட்ட சஹாபாக்கள் சபுர் செய்தார்கள். அவர்கள் சுவர்க்கத்திற்கு தகுதியானவர்கள். ஆனாலும் கூட இன்று அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நிலை குறைவுதான். எண்ணிக்கையை எடுத்து பார்க்கும் பொழுது கோடிக்கணக்கான மக்கள் இன்றும் பார்வை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கோடிக்கணக்கான மக்கள் உலக அளவிலே பார்வை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு மருத்துவ விஞ்ஞானம் முன்னேறிய காலத்திலும் கூட என்னதான் இருந்தாலும் கூட பிறப்பிலே குருடாக பிறந்தவர்கள் எந்த காலத்திலும் பார்வையை பெற முடியாது என்பதுதான் இன்றைய வரையிலும் மருத்துவ ரீதியான நிலை. மற்ற குறைபாடுகளை சரி செய்து கொள்ளலாம். ஆனால் யார் பார்வை இல்லாமல் பிறக்கிறார்களோ அவர்கள் எந்த காலத்திலும் கண் தானத்தை கொண்டு கூட வெளித்திரைகளின் மூலமாக கூட தங்களுடைய பார்வையை திரும்ப பெற்றுக் கொள்ள முடியாது. அது அல்லாவாக ஷிஃபாவை கொடுத்தாலே தவிர, அல்லாவாக அவன் நிவாரணத்தை கொடுத்தாலே தவிர எந்த மருத்துவ விஞ்ஞானத்தை கொண்டும் அதை சரி செய்ய முடியாது. மற்ற குறைபாடுகளை சரி செய்ய முடியும். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஞாபகத்தை எல்லாம் நம்மளிடத்திலே கொடுத்திருக்கிறார். பல சமயங்களிலே ஞாபகத்தினுடைய அருமை புரிவதில்லை. சர்வசாதாரணமாக நாம் அதை உபயோகிக்கிறோம். தூங்கி விழித்ததிலிருந்து மீண்டும் தூங்கும் வரையிலும் கண்ணை நாம் இமைத்துக் கொண்டே இருக்கிறோம். அதன் மூலமாக எத்தனை தடவை இமைக்கிறோம், எதையெல்லாம் பார்க்கிறோம், எப்படிப்பட்ட ஒரு ஞாபகத்தை நமக்கு கொடுத்திருக்கிறான், அது பற்றிய சிந்தனை பல சமயங்களில் இல்லை. எல்லா நிலைகளிலும் அதை பற்றி சிந்தனை இல்லாமலேயே அதை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். நாம் ஒருவருக்கு காது கேட்கவில்லை என்று சொன்னால் அதனுடைய அடையாளம் வெளிப்படையாக தெரியாது. அவனுடைய முகத்திலே தான் இருக்கிறது, காதும் இருக்கிறது, நாவும் இருக்கிறது, கண்ணும் இருக்கிறது. ஒருவனுடைய அழகை முகத்தை கொண்டுதான், அதிலும் குறிப்பாக அவனுடைய கண்ணை கொண்டுதான் அழகு. ஒருவருடைய கண்ணை கொண்டு முகத்தை கொண்டுதான் அழகு. காதிலே குறை ஏற்பட்டிருக்கிறது, ஒருவருக்கு காது கேட்கவில்லை என்று சொன்னால் அவரால் இயல்பாக நடமாட முடியும். ஆனால் பார்வை இல்லை என்று சொன்னால் அவர் சுயமாக செயல்பட முடியாது. அவர் ஒரு ஆளுக்கு அவருக்கு உதவிக்கு தேவைப்படும். காது கேட்காதவருக்கு உதவிக்கு ஆள் தேவைப்படாது, அவர் சுயமாகவே செயல்பட முடியும். அதே போன்று காது கேட்காதவர் வெளிப்படையாக பார்ப்பதற்கு வித்தியாசமாக தெரிய மாட்டார்.
அவருடைய முகம் அழகாக இருக்கும், அவருடைய முகம் அழகாக இருக்கும், வாய் பேச மாட்டார், காது கேட்காது, அவ்வளவுதான். ஆனால் பார்வை இல்லை என்று சொன்னால் அவருடைய கண்களை காட்டி கொடுத்துவிடும். அவருடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த குறையை சாதாரணமாக காட்டி கொடுத்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு நியாமத். அதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி உயர்தரமாக கூறினார்கள். அல்லாஹ்வும் குர்ஆனில் அதை பற்றி சொல்லுவான். நமக்கு தெரியாது நம்முடைய கண் எவ்வளவு பவர் வாய்ந்தது என்று. இன்று விஞ்ஞான ரீதியாக கண்களை பற்றி பேசக்கூடியவர்கள், ஆய்வு செய்யக்கூடியவர்கள் சொல்வார்கள், ஒரு கண், மனிதனுடைய கண் இருக்கிறதே 1 கோடி நிறங்களை பிரித்தறியக்கூடிய திறன் கொண்டது. 1 கோடி நிறங்களை பிரித்தறிய முடியும். இன்னைக்கு 12 நிறம் என்றாலும் கூட 12 நிறங்கள் அல்ல, ஏராளமான நிறங்கள் உண்டு. 1 கோடி நிறத்தை ஒன்றுக்கும் மற்றொன்றுக்கும் மத்தியிலான நிற வித்தியாசத்தை பிரித்தறிய முடியும். ஒரு டிஜிட்டல் கேமராவில் இந்த விழி வேலை செய்யுமையானால் 576 மெகா பிக்சல் அளவுக்கு அதனுடைய ஒளித்திறன் கூடும் என்பார்கள். இன்னைக்கு சாதாரண மொபைல்கள் கூட அதிகபட்சமாக 50 MP 60 MP தான், அல்லது 10லிருந்து 50 வரைக்கும் இருக்கும். ஆனால் ஒரு மனிதனுடைய கண்ணில் இருக்கக்கூடிய வெளித்திறனுடைய அதனுடைய தெளிவு எந்த அளவுக்கு 576 மெகா பிக்சல் அளவுக்கு உண்டு. அப்படிப்பட்ட உயர்தரமான ஒரு உறுப்பை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். அதை பற்றி எவ்வளவு நினைத்திருப்போம், அதற்காக எவ்வளவு சுக்குர் செய்திருப்போம். எப்படி கை ரேகை வித்தியாசமானதோ அதே போன்றுதான் வெளித்திரையும் வித்தியாசமானது. அல்லாஹ் உலகத்திலே கோடான கோடி மக்களை இதுவரையிலும் படைத்து முடித்து விட்டான், இறந்து போய்விட்டார்கள். இப்பொழுது இருக்கக்கூடியவர்கள் 700 கோடியாகட்டும் 1000 கோடியாகட்டும் அவ்வளவு மக்கள் இருக்கிறார்கள். இனிமேலும் கியாமத்து வரையிலும் மக்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் ஒரு மனிதனுடைய கண்ணும் இன்னொரு மனிதனுடைய விழித்திரையும் ஒத்து போகாது. எப்படி கைரேகை ஒத்து போகாதோ அதே போன்று அவனுடைய விழித்திரை வித்தியாசமாக இருக்கும். எனவேதான் ஆதாருக்கு விழித்திரை பார்க்கிறார்கள். ஆதார் ஆகட்டும், ரேஷன் கார்டு ஆகட்டும், ஏர்போர்ட்ல நிற்கும் பொழுது விழித்திரை பதிவு செய்கிறார்கள். அதை பதிவு செய்தால் போதும் உலகத்தில் வேறு எந்த மனிதருக்கும் அது போன்ற விழித்திரை கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான படைப்பு கண்கள் அல்லாஹ் கொடுத்த ஞாபகம். அது மட்டுமல்ல, அந்த கண்ணுடைய பார்வை எப்பொழுதுமே கண் ஈரமாக இருக்கும். கண்ணிலே அதாவது கண்ணீர் ஊறிக்கொண்டே இருக்க வேண்டும். கண் காய்ந்து போய்விடக்கூடாது, உலர்ந்து போய்விடக்கூடாது. அது யதார்த்தமாக அல்லாஹ் அப்படி படைத்திருக்கிறான். கண்ணிலே எப்பொழுதுமே கண்ணீர் இருக்கும். அந்த கண்ணீர் ஐஸ் கட்டி மாதிரி என்னதாக அது உருகி போகாது, ஜாமிதாக அது கெட்டியாகவும் ஆகாது. அல்லாஹ் அப்படி படைத்திருக்கிறான். ஒரு கால் நாம் வடதுருவத்தில் போய் நின்றாலும் கூட ஆய்வாளர்கள் சொல்லுவார்கள், வடதுருவத்தில் போய் நின்றால் அத்தனையும் ஐஸ் ஆயிரும், கட்டியாக அப்படியே ஜாமிதாக கெட்டியாக போய்விடும். ஆனால் கண்ணுடைய கண்ணீர் மட்டும் அது உருகி கொண்டே இருக்கும், அது ஊறிக்கொண்டே இருக்கும், அது எந்த வகையிலும் கெட்டியாகாது. அல்லாஹ் அப்படி படைத்திருக்கிறான். இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அல்லாஹ் வினோதமான படைப்புகள்.
வினோதமான படைப்பாக படைத்திருக்கிறான். நம்முடைய உடல் உறுப்புக்குரிய அத்தனை உறுப்புகளும் அப்படித்தான். அதிலே முக்கியத்துவம் வாய்ந்ததுதான் கண். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான உறுப்பை ரப்பு கொடுத்திருக்கிறானே, அதற்காக நன்றி செய்ய கடமைப்பட்டவர்கள். அதைத்தான் அல்லாஹ் கேட்பான். அலம் நஜஅல் லஹு ஐனைன் வலிசானன் வஷஃபத்தைன் வஹதைனாஹு நஜ்தைன். அவனுக்கு நாம் ரெண்டு கண்களை கொடுக்கவில்லையா? இரண்டு உதட்டையும் நாவையும் கொடுக்கவில்லையா? நன்மை தீமையை பிரித்தறியக்கூடிய இரண்டு பாதைகளையும் காட்டி கொடுத்திருக்கிறோம். அவன் எதை தேர்ந்தெடுக்கிறான்? நல்லதையா கெட்டதையா? அவனுடைய கண்களின் மூலமாக இதை தேர்ந்தெடுக்கிறான். கண்ணுக்கு ஆபத்து என்றிருந்தால் அதை தேர்ந்தெடுக்க மாட்டான். அதே போன்றுதான் ஆக்கிரத்துக்கு ஆபத்து என்றிருந்தால், தீனுக்கு ஆபத்து என்றிருந்தால் அதை தேர்ந்தெடுக்க கூடாது. கண்களை கொண்டு ரப்புல் ஆலமீனுடைய பார்வையை வல்லமையை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் குர்ஆனிலே கேட்பான், அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத் வ இலஸ் ஸமாஇ கைஃப ருஃபிஅத் வ இலல் ஜிபாலி கைஃப நுஸிபத் வ இலல் அர்தி கைஃப சுத்திஹத். அவர்கள் ஒரு ஒட்டகத்தின்பால் பார்க்க வேண்டாமா, அதை எப்படி படைத்திருக்கிறான்? அவர்கள் வானத்தை பார்க்க வேண்டாமா, அதை எப்படி உயர்த்தி இருக்கிறான்? அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய மலைகளை பார்க்க வேண்டாமா, அவர்களை அதை எப்படி நட்டிருக்கிறான்? அவர்கள் நடந்து செல்லக்கூடிய பூமியை பார்க்க வேண்டாமா, அதை எப்படி விரித்திருக்கிறான்? அல்லாஹ்வுடைய வல்லமையை பார்த்து அவனுடைய வல்லமையை புரிந்து கொள்வதற்கான ஆயுதம் கண்ணாக கொடுத்திருக்கிறான். குர்ஆனிலே பல இடங்களை கேட்பான். அவர்கள் வானம் பூமியை பார்க்கவில்லையா? சூரியனை பார்க்கவில்லையா? நட்சத்திரங்களை பார்க்கவில்லையா? கண்களை இதற்காகத்தான் கொடுத்திருக்கிறோம். ரப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும், ரப்பினுடைய வல்லமையை புரிந்து கொள்ள வேண்டும். ரப்புக்கு முரணாக எல்லா காரியங்களை விட்டும் மனிதன் ஒதுங்கி இருக்க வேண்டும். ரப்பை கோபம் ஊட்டக்கூடிய காரியங்களை விட்டும் அந்த கண்ணை தூரமாக்கி வைக்க வேண்டும். இன்று ஏராளமான பாவங்கள் கண்களின் மூலமாக அல்லாஹ் கொடுத்த அந்த கண்களை கொண்டு எத்தனை பாவங்கள் நடக்கிறது. பாவத்தினுடைய அடிப்படையே கண்கள் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், கண்ணினுடைய விபச்சாரம் பார்வை என்று. ஒரு நேரம் இருந்தது, சுவற்றில் இருக்கக்கூடிய போஸ்டர்கள் தான், அதுதான் பார்வையை கெடுக்கும் என்று. ஆனால் ஒவ்வொரு மனிதன், நம்முடைய ஒவ்வொரு மனிதனுடைய பாக்கெட்டிலிருந்து இருக்கிறது பார்வையை கெடுக்கக்கூடியது. மொபைலை ஆன் பண்ணினால், இணையதளத்தை ஆன் பண்ணினால், சோசியல் மீடியாக்களை ஆன் பண்ணினால் அசிங்க அசிங்கமான வீடியோக்கள் நம்முடைய பார்வையை கெட்ட பார்வையின் பக்கம், கெட்ட காட்சிகளின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கக்கூடியது பார்வை. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், குல்லில் முஃமினீன யகுது மின் அப்சாரிஹிம் வ யஹ்ஃபது ஃபுரூஜஹும் ஸாலிக அஸ்கா லஹும். ஆண்களுக்கும் தனியாக சொல்லுவான், பெண்களுக்கும் தனியாக சொல்லுவான். மூமினான ஆண்கள் தங்களுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளட்டும், மூமினான பெண்களும் தங்களுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளட்டும் என்று குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுவான். பார்வை தாழ்த்தப்பட வேண்டும் என்று சொன்னால் ஹராமான பார்வையை விட்டும் அவருடைய பார்வை தாழ்த்தப்பட வேண்டும்.
அந்நிய பெண்களை பார்ப்பதை விட்டும் ஆண்களுடைய பார்வை தாழ்த்தப்பட வேண்டும். அந்நிய பெண்களை அந்நிய ஆண்களை பார்ப்பதை விட்டும் பெண்களுடைய பார்வை தாழ்த்தப்பட வேண்டும். தனித்தனியாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான். இன்று பார்வைகளுடைய குளறுபடிகள், அதிலும் குறிப்பாக வயது பிள்ளைகளுடைய பார்வையினுடைய குளறுபடிகள், அது இயல்பாகவே பாவம் செய்வதற்காக படைக்கப்பட்டு விட்டதோ கண்கள், அது போன்ற ஒரு சிந்தனையை உருவாக்கி விட்டது. கண்களின் மூலமாக நடக்கக்கூடிய பார்வை பாவங்கள். அல்லாஹ் சொல்லுவான், யஅலமு காயினத்தல் அயுன் வமா துக்ஃபி சுதூர், கண்கள் செய்யக்கூடிய மோசடிகளை அல்லாஹ் அறிகிறான் என்று. அதில் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, கண்கள் செய்யக்கூடிய மோசடி என்று சொன்னால், ஒருவன் ஒரு பெண்ணை கடந்து செல்கிறான், அந்த பெண்ணும் அவருடைய குடும்பத்தாரோடு இருக்கிறார். இவன் பார்க்கிறான், அந்த பெண்ணின் மீது பார்வை படுகிறது, ஆனாலும் குடும்பத்தார்கள் பார்க்கிறார்களா என்று பார்ப்பான். பார்த்தால் தன்னுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளுவான். குடும்பத்தார்கள் இவனை பார்க்கவில்லை என்று சொன்னால் இவனுடைய பார்வை என்கிற அன்பு அந்த பெண்ணின் மீது படும். இதுதான் கண்கள் செய்கிற மோசடி என்பார்கள் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கண்களின் மூலமாக நடக்கிற மோசடி, மோசடியான பார்வை, இப்படி தவறான பார்வைகளின் மூலமாக நாம் பாவத்தை சம்பாதிக்கும் பொழுது அல்லாஹ் கொடுத்த மாபெரும் நியாமத்திற்கு அந்த கண்களுக்கு செய்கிற மிகப்பெரிய நாசுக்குறி நன்றி கெட்ட தன்மையாகத்தான் இருக்கும். எனவே உலக அளவிலே கொண்டாடப்பட்டாலும் அக்டோபர் மாதத்தினுடைய இரண்டாவது வியாழக்கிழமையை உலக பார்வை தினமாக கொண்டாடப்படுகிறது என்று சொன்னால் அந்த கண்களுக்கான நியாமத்தை பற்றி குர்ஆனும் சுன்னாவும் நமக்கு தெளிவாக விளக்கமாக சொல்லியிருக்கிறது. கண்களுக்கு செய்யக்கூடிய பாவங்களை விட்டு பாதுகாப்பதுதான் முதலாவது வேலை. அதற்குரிய நன்றியை எப்பொழுதுமே அல்லாஹ்வுக்கு நாம் செய்து கொண்டிருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு விதமாக துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம ஜஅல் ஃபீ கல்பி நூரா வ ஃபீ பஸரி நூரா ஃபீ லிசானி நூரா. யா அல்லாஹ், என்னுடைய கல்விலே பிரகாசத்தை கொடு, என்னுடைய பார்வையில் பிரகாசத்தை கொடு, என்னுடைய நாவில் பிரகாசத்தை கொடு என்றும் துஆ செய்திருக்கிறார்கள். அதே போன்று அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி சம்இ வ மின் ஷர்ரி பஸரி வ மின் ஷர்ரி கல்பி வ மின் ஷர்ரி லிசானி வ மின் ஷர்ரி மலிஹி என்றும் துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், என்னுடைய கல்வினுடைய தீங்கை விட்டும் பாதுகாப்பாயாக, என்னுடைய பார்வையின் தீங்கை விட்டும் பாதுகாப்பாயாக, என்னுடைய நாவினுடைய தீங்கை விட்டும் பாதுகாப்பாயாக. கடைசியாக சொன்னார்கள், என்னுடைய இந்திரியத்துடைய தீங்கை விட்டும் பாதுகாப்பாயாக. எல்லாவற்றிலும் தீங்கு இருக்கிறது, பாவம் இருக்கிறது, அந்த பாவங்களை விட்டெல்லாம் பாதுகாப்பாயாக என்று துவா செய்தார்கள். நாமும் துவா செய்வதற்கு கடமைப்பட்டவர்கள். ரப்புல் ஆலமீன் அதனுடைய உன்னதத்தை விளங்குவதற்கு தௌஃபீக் செய்தல்வானாக. சமீப நாட்களாக காசாவினுடைய யுத்தம் ஒரு முடிவுக்கு வருவது போன்ற ஒரு தோற்றம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா அதையும் முழுமையாக வெற்றியடைய செய்தல்வானாக. எந்த காலத்திலும் இஸ்ரேலை நம்ப முடியாது என்பது வேறு விஷயம். அதற்கு அடுத்தபடியாக ட்ரம்பையும் நம்புவதிலே எந்த விதமான அர்த்தமும் இல்லை. ஏனென்றால் அவருக்கு இப்பொழுது அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்க வேண்டும் என்பதுதான் முழுமையான நோக்கம். அதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ரப்புல் ஆலமீன் இந்த யுத்த நிறுத்தத்தை நிரந்தரமாக ஆக்கி அருள்வானாக, மக்களுக்கு முழுமையான பாதுகாப்பை கொடுத்தருள்வானாக. ரப்புல் ஆலமீன் நமக்குடைய கண்களுக்கு கொடுத்த இந்த பிரகாசத்தை வாழும் காலமெல்லாம் நீடித்து நிலைத்திருக்க செய்தருள்வானாக. எல்லா விதமான ஆபத்துகள், முசீபத்துகள், வியாதிகளை விட்டும் நம்முடைய உடலை, நம்முடைய குடும்பத்தார்களையும் பாதுகாத்தருள்வானாக.
யாரெல்லாம் நம்முடைய குடும்பத்திலே வியாதியில் பீடிக்கப்பட்டிருக்கிறார்களோ ரப்புல் ஆலமீன் அவருடைய வியாதியை ஷிஃபாவாக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.